எப்படி வெற்றி பெறலாம், எப்படி யுத்தம் செய்யலாம் என்று அந்த காரியத்தில் அவர்கள் கண்ணும் கருத்துமாய் இருப்பார்கள். ஆனால் இங்கே ராஜா, அவங்களுக்கு படை இருக்கிறது, அவர்களுக்கு இராணுவம் இருக்கிறது. ஆனால் யோசபாத் சொல்றாரு, இந்த இராணுவத்தை போய் அனுப்பி அவங்கள போய் அடிச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லாம அவர் சொல்றாரு, 20வது அதிகாரத்துல 18வது வசனத்துல 17ல, இந்த யுத்தத்தை பண்ணுகிறவர்கள் நீங்கள் அல்ல, யூத மனுஷரே, எருசலேமின் ஜனங்களே, நீங்கள் தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள், பயப்படாமல் கலங்காமல் இருங்கள். யோசபாத் சொல்றாரு, இந்த யுத்தத்தை நீங்கள் செய்யவில்லை, இந்த யுத்தத்தை கர்த்தர் பண்ணுகிறார். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துருவை வீழ்த்த ஆயுதம் தேவையில்லை, நம்முடைய ஆராதனையே போதும். ஆமென்.